வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். பதினெட்டு ஆண்டுகள் கழிச்சு ஆர்சிபி அணி நேற்று ஐபிஎல் கோப்பையை வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில கொண்டாடும் விதமாக ஆர்சிபி அணியினுடைய நிர்வாகம் பெங்களூர்ல இருக்கக்கூடிய சின்னசுவாமி மைதானத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஏற்பாடுகள் செஞ்சிருந்தாங்க. அந்த ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தற்பொழுது வரைக்குமே கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு மேல இறந்திருக்காங்க. வெளியில ஒரு பக்கம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரசிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. சின்னசுவாமி மைதானத்துக்குள்ள பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கொண்டாட்டம் வந்து அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு, எதனால இத்தனை பேர் இறந்தாங்க, இதற்கு பின்னணி என்ன, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நேற்று குஜராத் மாநிலம் அகமதாபாத் நகர்ல நடந்த ஐபிஎல் தொடரினுடைய இறுதிப் போட்டியில ஆர்சிபி அணி ஆறு ரன் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த வெற்றி பெற்ற உடனே பார்த்தீங்கன்னா பெங்களூர் நகரம் முழுவதும், இன்னும் சொல்ல போனோம்னா கர்நாடகா மாநிலம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான கொண்டாட்டங்கள் அப்படின்றது நேற்று இரவிலிருந்தே நடைபெற்று கொண்டிருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரினுடைய அந்த மைய பகுதியில ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. பெங்களூர் நகரம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பட்டாசுகளால வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி வீதிகள்லையுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான கொண்டாட்டங்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுவும் அந்த கொண்டாட்டங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறையோட சேர்ந்தே வந்து கொண்டாடுற அளவுக்கான ஒரு கொண்டாட்டங்கள் வந்து நேற்றிலிருந்து இருந்தது. இதை தாண்டி சமீபத்துல கூட வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பெங்களூர்ல வந்து வேலை செய்யறாரு. அவர் வந்து ஒரு பதிவை ஒண்ணு போட்டிருந்தாரு. பெங்களூர்ல வந்து நான் ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு வந்து நாலு மணிக்கு கிளம்புனேன். நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ஆச்சு. பொதுவா பெங்களூர்ல பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது வந்து இருக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம். ஆனால் காலையில நாலு மணிக்கு கிளம்புன ஒருத்தர் வந்து பத்து கிலோமீட்டர் தாண்டறதுக்கே மூன்று மணி நேரம் ஆச்சு. அப்போ எந்த அளவுக்கு வந்து இரவு முழுவதும் ரசிகர்கள் கொண்டாடி இருப்பாங்கன்றது வந்து இதன் மூலமாக நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஆர்சிபி வந்து இந்த கோப்பையை வெற்றி பெற்றதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆர்சிபி நிர்வாகத்திலிருந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. மூன்றரை மணிக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரணியை வந்து நாங்க நடத்துவோம் அப்படின்றது. அந்த பேரணி அப்படின்றது வந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா கர்நாடகாவினுடைய சட்டப்பேரவை அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து சின்னசுவாமி மைதானம் வரைக்கும், அதாவது விதான் சௌதா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் சொல்லுவாங்க. இந்த விதான் சௌதால இருந்து சின்னசுவாமி மைதானம் பார்த்தீங்கன்னா நடந்து போனா கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் தான், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்குள்ள தான் அந்த டிஸ்டன்ஸ்ன்றது இருக்கும். இதுவே வந்து வாகனங்கள்லயோ அல்லது வந்து இந்த மாதிரி பஸ் பேரணி இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் கிட்ட வந்து அந்த இடம் வரும். ஏன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைவர்ட் பண்ற சில இடங்கள் வந்து இருக்கு. அப்போ முதல்ல வந்து இந்த பேரணியை அறிவித்தவங்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து இந்த பேரணியை வந்து நாங்கள் ரத்து செய்யறோம் அப்படின்றத வந்து காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் யாரும் வந்து இந்த பேரணிக்கு வராதீங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க.
இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது என்னன்னா, இந்த சின்னசுவாமி ஸ்டேடியம் அல்லது வந்து கர்நாடகாவினுடைய சட்டப்பேரவை, இது ரெண்டுமே அருகில தான் இருக்கு. இது எந்த பகுதியில பெங்களூர்ல இருக்கு அப்படின்னா பெங்களூரினுடைய மைய பகுதியில தான் இருக்கு. அப்போ இந்த மைய பகுதி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பெங்களூரினுடைய மற்ற பகுதிகளை காட்டிலும் இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது ரொம்பவே குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இருப்பினும் வந்து இந்த பேரணி அப்படின்னு நடத்தினதுக்கு அப்புறமாக காலையிலிருந்தே வந்து அதிக அளவுக்கான ரசிகர்கள் வந்து அந்த இடத்துல வந்து குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கர்நாடகாவினுடைய காவல்துறை வந்து இந்த பேரணியை நடத்த வேண்டாம் அப்படின்றத வந்து அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா ஆர்சிபி நிர்வாகம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஐந்தரை மணிக்கு இந்த பேரணி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய எக்ஸ் தளத்துல வந்து இதை பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த உடனே தான் ரசிகர்களின் கூட்டம் வந்து மேலும் அதிகரிச்சது. குறிப்பாக இந்த சின்னசுவாமி மைதானம் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பெங்களூரினுடைய மைய பகுதியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வடக்கு பெங்களூர்ல இருந்து வர்றவங்களை தாண்டி மற்ற பகுதிகள், குறிப்பாக கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய எல்லாருக்குமே ஒரு போக்குவரத்து நெரிசலாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கு. இந்த இடத்த வந்து அடையறதுக்கே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சிக்கலான ஒரு இடமா தான் பெங்களூர் வந்து இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து இந்த இடத்துல வந்து குவிஞ்சிருக்காங்க. பொதுவாக ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கும் பொழுதே நம்ம சென்னையிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க ஸ்டேடியத்துல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ரசிகர்களை தாண்டி வெளியிலேயே பார்த்தீங்கன்னா பத்தாயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து அவர்களுடைய மொபைல்ல இருந்தே வந்து மேட்சை பார்த்துட்டு இங்கேயே வந்து கொண்டாடக்கூடிய பல மக்கள் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ஆர்சிபி அணி வந்து இந்த மாதிரியான ஒரு பேரணியை நடத்துவோம் அப்படின்னு சொன்ன உடனே அதிக அளவுக்கான ரசிகர்கள் இந்த இடத்துல குவிஞ்சாங்க. குறிப்பாக இந்த இடத்துல வந்து காவல்துறையும் சரி அல்லது கர்நாடகாவினுடைய அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தவறு எங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்று போட்டியில வந்து ஆர்சிபி அணி வந்து வெற்றி பெறாங்க. எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அல்லது முன் தயாரிப்பும் இல்லாம தான் திடீரென்று வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து அவங்க வெளியிடுறாங்க. அதுவும் இன்றைக்கு புதன்கிழமை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பெங்களூருடைய மிட் ஆஃப் the week அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக திங்கட்கிழமையோ அல்லது வந்து வெள்ளிக்கிழமையோ இந்த நேரத்துல கூட பெரிய அளவுக்கான டிராபிக் இல்லைனாலும் இந்த புதன்கிழமை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல வந்து அதிக அளவுக்கு டிராபிக் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து செவ்வாய்க்கிழமை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ அவங்க வச்சிருந்திருக்கணும். ஆனால் அப்படி எதுவுமே செய்யாம திடீரென்று இப்படி ஒரு அறிவிப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் தற்பொழுது வரைக்குமே ஏழு பேர்கிட்ட வந்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து மருத்துவமனையில வந்து தீவிர சிகிச்சையில வந்து இருக்காங்க. இதை தாண்டி அங்க வரக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பத்து வயசு பையன், அந்த பத்து வயசு பையன் வந்து காவல்துறை வந்து அப்படியே வந்து வேகமா எடுத்துட்டு போறாங்க. அவங்க வந்து சுவாசிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுக்காக ஒரு அட்டையை வச்சு அந்த பையன் மேல வந்து வீசுறாங்க.
இதை தாண்டி பல பேர் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல்னால வந்து மயக்கமும் அடைஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு கலேபரமான ஒரு நிலை தான் வந்து சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்கு வெளியில இருக்கு. ஆனா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியும் சரி அல்லது கர்நாடகா மாநிலத்தினுடைய அரசியல்வாதிகளும் சரி மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாட்டத்துல ஈடுபடுறாங்க. இவ்வளோ பெரிய கொடூரமான விஷயங்கள் நடப்பதற்கு மற்றொரு முக்கியமான காரணம் என்னன்னா, பெங்களூர் நகரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மத்திய பெங்களூர் பகுதி மட்டும்தான் முழுமையாக கட்டமைக்கப்பட்ட ஒரு பகுதியா இருக்கு. அதை தாண்டி பெங்களூரினுடைய மற்ற புறநகர் பகுதிகளை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பத்துல இருந்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள வளர்ந்த ஒரு பகுதியாக பெங்களூரினுடைய பல பகுதிகள் இருக்கு. அப்போ மத்திய பெங்களூர் பகுதி வந்து என்னதான் வந்து வலுவான கட்டமைப்பு இருந்தாலும் வெளியிலிருந்து இத்தனை லட்சம் மக்கள் வராங்க அப்படின்னும் போது முன் தயாரிப்பு அப்படின்றது அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்கு. அப்போ இந்த கூட்ட நெரிசலுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அமையுது. இதுல மற்ற சில விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியை பொறுத்த வரைக்கும் அந்த அணியை வந்து அந்த கர்நாடகா மாநிலத்தினுடைய ஒரு பெருமை மிகு அடையாளமாகத்தான் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுமே வந்து பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா கடந்த இந்த பதினெட்டு ஆண்டுகள்ல இந்த ஐபிஎல் ஆரம்பிச்ச இந்த பதினெட்டு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா கர்நாடகாவினுடைய அணி இருக்கு இல்லையா, ரஞ்சி டிராஃபி அணியா இருக்கட்டும் அல்லது விஜய் ஹசாரே டிராஃபியா இருக்கட்டும் இல்ல சையத் முஸ்தக் அலி டிராஃபியா இருக்கட்டும், இந்த மாதிரி கர்நாடகாவினுடைய வீரர்கள் ஆடக்கூடிய எத்தனையோ கோப்பைகளை வந்து கர்நாடகா அணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் அந்த ஒரு வெற்றியில கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவுக்கான பாராட்டுகளோ அல்லது இவ்வளவு அளவுக்கான அங்கீகாரமோ அவர்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த ஆர்சிபி பிரான்சைஸ்ல எத்தனை கர்நாடக வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது. அப்போ எந்த கர்நாடக வீரரும் இல்லாத ஒரு அணிக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான முக்கியத்துவம் ஒரு பக்கம் தராங்க. இதை தாண்டி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் சிஎஸ்கே அணிக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போட்டின்றது பார்த்தீங்கன்னா இரு அணிகளுக்கும் இடையிலான ஒரு போட்டியாகத்தான் இருக்கும். ரசிகர்களும் அந்த அளவுக்கு தான் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா டோனி விசஸ் ரோஹித் சர்மா இந்த மாதிரி தான் ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அதுவே ஆர்சிபி விசஸ் சென்னை அப்படின்றது வந்து ஒரு மாநிலத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை தான் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களினுடைய மனநிலையை வந்து அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா நேற்றிலிருந்து நடந்த பல்வேறு விதமான செலிப்ரேஷன்ஸ்ல வந்து சிஎஸ்கே ஜெர்சியை வந்து அவமானப்படுத்ததா இருக்கட்டும் அல்லது தமிழ்நாட்டு வாகனங்கள் செல்லக்கூடிய வண்டிகளை நிறுத்தி ஜெய் ஆர்சிபின்னு சொல்லுங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு முட்டாள் ரசிகர்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி நிர்வாகமும் சரி அல்லது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி அவங்க எல்லாருமே வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடும் விதமாக இன்னைக்கு வந்து சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க. இன்றைக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. இதற்கு யார் பொறுப்பேற்பாங்க? ஆர்சிபி நிர்வாகமா, கர்நாடக அரசா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.